ஒரு விஷயம் இப்போ வந்து தெளிவாக இருக்குது. அதாவது ரெண்டு தரப்புமே வாட்ச் பாப் பண்ணுறேன் அப்படின்றதுல வந்து தெளிவாக இருக்கீங்க. மக்களோட கருத்தை நாங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறோம், மக்கள் மத்தியில் இருக்க கருத்தை பரவலாக கொண்டு போகிறோம் அப்படின்றீங்க. அதில் அவங்க வந்து அந்த கருத்தை வந்து எதுவுமே நாங்கள் வந்து அதில் கை வைக்காமல், அதை வந்து திரிக்காமல், அதை வேறு ஒரு விதமாக சித்தரிக்காமல், அதை கூடிய வரைக்கும் அது உள்ளது உள்ளபடி கொண்டு போகிறேன்றாங்க. உங்களை பற்றி அவங்க சொல்கிற குற்றச்சாட்டு என்னென்னாக்கா, நீங்கள் அதை வந்து உங்களுடைய வணிக நோக்கங்களுக்காகவோ பிராபல்ய நோக்கங்களுக்காகவோ அதை வந்து கொஞ்சம் திரிச்சு சொல்கிறீங்க, அதனால் பல பேர் பாதிக்கப்படுறாங்க, அது முறையில்லைன்னு சொல்கிறாங்க. இதை வந்து இந்த குற்றச்சாட்டை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லலை. நான் அது அவங்க வைக்கிற குற்றச்சாட்டை அதுக்கு நீங்கள் பதில் சொல்லும்போது எல்லாருமே என்ன சொல்கிறீங்கன்னா, அவங்களுக்கு பாதிப்புக்கு நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்றீங்க. இந்த தரப்பில் இருக்க எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய கண்டென்ட்டில் ஒரு பொறுப்பு, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாரோ ஒருத்தர் செய்யறதை வச்சு என்ன பார்க்காதன்னு சொல்ல ஆரம்பிக்கிறீங்க. அப்போது நீங்கள் கொள்கை அளவில் இன் பிரின்சிபல் நீங்கள் வந்து உங்களுடைய வீடியோஸில் பொறுப்பு இருக்கணுன்றதை ஒத்துக்கிறீங்க இல்லையா? ஒத்துக்கிறீங்க. அவங்க வலியுறுத்துறது தான் அதுதான், ஒரு பொறுப்பு இருக்கணுன்றதான் வலியுறுத்துறாங்க. ஆனால் பொறுப்பு இல்லைன்றதான் வருத்தப்படுறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நீங்கள் யாரோ ஒருத்தரை வச்சு பேசாத, நான் பொறுப்போடு நடந்துக்கிறேன் அப்படின்றீங்க. நம்ம இங்கே வந்து சொன்னீங்கல்ல நான் பொறுப்போடு இருக்கேன்னு, உண்மையிலேயே நான் பொறுப்போடு இருக்கேனான்ற கேள்வியை உங்கள் வீடியோவை பார்த்து நீங்கள் தான் கேட்டுக்கணும். நீங்களே அதை அசஸ் பண்ண முடியாது. உங்களுக்கு பொதுவாக நான் ஒரு விஷயம் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அடிப்படையில் வந்து ஒவ்வொரு மனிதனும் வந்து ஒரு மீடியா தான். என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறோம், ஏதோ ஒன்று நம்ம ஷேர் பண்ணுறோம். ஊரில் ரொம்ப நாள் கழிச்சு வந்தவங்கள்ட்ட என்ன நடக்குதுன்றோம், அதை ஷேர் பண்ணிக்கிறோம். தெரிஞ்சது தெரியாது கேள்விப்பட்டது எல்லாத்தையும் சொல்லுவோம். இப்படி நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்கிறதும், நமக்கு தெரியாத மற்றவங்கள்ட்டேருந்து தெரிஞ்சுக்கிறதும் அது நடக்குது. ஒரு செய்தியை ஒரு கருத்தை பரப்புவதுன்றதோ புதுசு இல்லை, அது மனித இனம் தோன்றின காலத்திலேருந்தே நடக்கிற விஷயந்தான். நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லும்போது இதை சொல்லலாமா கூடாதா, இதை இப்படி சொல்லலாமா இப்படி சொல்லக்கூடாதா, நம்ம எல்லாருக்கிட்டையுமே எல்லா விஷயத்தையும் சொல்ல மாட்டோம், எல்லாருக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் எல்லா சமயத்துலையும் சொல்ல மாட்டோம் இல்லையா? அதை ஒத்துக்கிறீங்க இல்லையா? அப்போது நம்மள இப்போ நீங்கள் வந்து ஒரு படம் பார்க்குறீங்க, அதில் வந்து அடல்ட் கண்டென்ட் இருக்குது. உங்கள் தம்பி வந்து ஒரு 10 வயசு உள்ள தம்பி வந்து கேட்குறான், ஆனால் என்ன அது கதைன்னு கதையை சொல்லுவீங்க. ஆனால் அந்த இடத்துல நீங்கள் ரசிச்சிருக்கலாம், ரசிக்காமல் இருந்திருக்கலாம். அந்த அடல்ட் கண்டென்ட்டை அந்த பையனுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவீங்க இல்லையா? உங்களுக்குள்ள ஒரு எடிட்டர் இருக்கார்ல அந்த பையனுக்கு. இதே உங்களுடைய வயசில் ஒருத்தர் இருந்தாருனாக்க, மச்சி அது வேறு மாதிரி மச்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். அப்போ யார் கேட்குறாங்க? அதே வந்து உங்கள் ஃப்ரெண்டு வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து உட்காந்து கேட்கும்போது உங்கள் அப்பா அம்மாலாம் கேட்டுருக்கும்போது அதை சொல்ல மாட்டீங்க. அப்போது ஒரு தகவல் அப்படின்றது, ஒரு செய்தி பரிமாற்றம் அப்படின்றது யாரிடம் எப்போது எந்த சூழலில் சொல்கிறோம் அப்படின்றத பொறுத்து உருமாறுது. அந்த உருமாற்றத்துக்கு பேர் தான் எடிட்டிங்.
அந்த எடிட்டிங்க்கு பின்னால் இருக்கிறது வந்து பொறுப்பு. அந்த பொறுப்பு உங்களுக்கு இல்லை, உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மனிதனுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க அவங்க வீட்டில் அந்த பொறுப்பை அவங்க கடைபிடிக்கிறாங்க. இந்த பொறுப்புணர்ச்சி அப்படின்றது எல்லா விதமான தகவல் தொடர்புகளுக்கும் எல்லா விதமான பகிர்தலுக்கும் அடிப்படையானது. எல்லாத்தையும் எல்லார்ட்டையும் எப்பவுமே ஒரே மாதிரி சொல்ல மாட்டோம். அப்போது அடிப்படையில் ஜேர்னலிசம்ன்றது என்ன, மீடியான்றது என்ன, எடிட்டிங்கிறது, பொறுப்புன்றது என்ன, சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்றது என்ன, இதனுடைய எக்ஸ்டென்ஷன் தாங்க. இப்போ உங்கள் தம்பி வந்து ஒரு படத்தை பற்றி கேட்குறாருன்னா அவருக்கு என்ன சொல்லுவீங்க, உங்கள் நண்பருக்கு என்ன சொல்லுவீங்க, உங்கள் நண்பருக்கு வேறு சமயத்தில் என்ன சொல்லுவீங்க? இதுக்கு நடுவில் வந்து ஒரு அளவுகோல் நீங்கள் வச்சுருக்கீங்கல்ல, இந்த அளவுகோல் தான் ஊடகத்தினுடைய அடிப்படையான அளவுகோல். இதை நம்ம மனசில் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளும் இந்த மாதிரி விவாதங்கள் வராது. ஒரு உலகம் முழுவதும் கேளிக்கை தான் அதிகமாக விற்கும். எது வந்து என்டர்டெயின்மெண்ட்டோ அதுதான் அதிகமாக விற்கும். ஒரு மசாலா படத்துக்கான பார்வையாளர்கள் எப்படி இருக்காங்க, ஒரு தீவிரமான கலைப்படத்துக்கான பார்வையாளர் எப்படி இருப்பாங்க? அப்போ மசாலா படம் எடுக்கிறது கரெக்டாக, கலைப்படம் எடுக்கிறது கரெக்டான்ற விவாதத்துக்கு முடிவே இல்லை. இதே மாதிரியான டாக் ஷோவில் அந்த மாதிரி விவாதம் நான் பார்த்துருக்கேன். கேளிக்கை என்பது தன்னளவில் தவறல்ல. நம்ம எல்லாருமே கேளிக்கையை விரும்புகிறோம். எவ்வளோ சீரியஸான ஆளாக இருந்தாலும் சத்யஜித் ராய் மாதிரி படத்தை எடுக்கிறவருக்கும் ஒரு ஜோக்கேட்டை சிரிக்க தான் செய்வார். ஆனால் அந்த கேளிக்கையால் யார் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு நடுவில் ஒருத்தர் சொன்னார், சார் நான் வந்து என்டர்டெயின் பண்ணுவேன், ஆனால் ஹர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னாரு. இப்போ ஹர்ட் பண்ணாமல் என்டர்டெயின் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, கிட்டத்தட்ட எல்லாரும் கேட்டிங்கன்னா ஆமாம் நான் ஹர்ட் பண்ண விரும்பலன்னு தான் சொல்லுவாங்க. சக மனிதரை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, நினச்சி தான் ஆரம்பிக்கிறோம். ஆனால் நம்மளை அறியாமல் நம்ம வந்து இந்த கண்டென்ட் வந்து 4 பேருக்கு போகணும், வைரல் ஆகணும், சும்மா வந்து நீட் தேர்வை பற்றியும் சேலரி ஸ்லாபை பற்றியும் ஒரு விவாதம் பண்ணிட்டு இருந்தால் அதை ரொம்ப பேர் பார்க்க மாட்டாங்க. ஒரு ஜீன்ஸ் தயாரிக்கிறதுக்கு 800 லிட்டர் தண்ணி செலவாகுது, ஆகவே அமெரிக்காக்காரன் ஜீன்ஸ் தயாரிக்கிறது இல்லை, திருப்பூர்லேருந்து ஜீன்ஸ் வாங்குறான், அவன் தன்னோட தண்ணியை காப்பாற்றி வச்சுக்கிறான் அப்படின்னு ஒரு கண்டென்ட் இருக்குது. கேட்க நல்லா இருக்குது, அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ நம்ம அடுத்த ஜீன்ஸ் வாங்கும்போது இதுக்கு பின்னால் 800 லிட்டர் தண்ணி போயிருக்கடான்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி விழிப்புணர்வு கண்டென்ட்டுக்கான ஒரு ஆதரவோ ஒரு வரவேற்போ குறைவாக இருக்கும். இதே வந்து ஒரு ஜீன்ஸ் போட்டுட்டு ஒருத்தர் வந்து லோ கட் ஜீன்ஸ் போட்டு ஒரு டான்ஸ் ஆடினா அதுக்கு வரவேற்பு அதிகமாக தான் இருக்கும். அது ஒன்றும் மனித சுபாவம் தான், அது தப்பு இல்லை. ஆனால் எங்கே பிரச்சனை தெரியுமா? இப்போ இங்கேயே வந்து சட்டுன்னு வந்து நான் அந்த கேட்டேன், இங்கே பச்சை கலர் சுடிதார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு கானா பாட்டு பாடினார். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து ஒரு கவிதை சொன்னார் இல்லையா, ரைட். ரெண்டு பேருமே ரொம்ப ஒரு ஹார்ம்லெஸ் இன்டென்ஷன் சொல்லுவாங்க, எந்த மனசில் எந்த கல்மிஷமும் இல்லாத ஒரு நோக்கத்தோடு தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த கானா பாட்டு நான் கேட்டேன், அந்த கானா பாட்டில் அந்த பெண்ணை நீங்கள் வர்ணிக்கிறீங்க, அடிபுடின்றீங்க. இந்த கானா பாட்டை அந்த பெண் வந்து ஏற்றுக்கிறாங்களா அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? சினிமாவில் ஒரு பாட்டு எழுதினீங்கன்னா அது கற்பனையான பாத்திரத்தின் மீது எழுதப்படுது. ஒரு முகம் அதில் இருந்தாலும் அது ஒரு பாத்திரம். முதலமைச்சராக வரணும்னா அவங்க முதலமைச்சர் ஆகிட போகிறதில்ல. கள்ளச்சாராயம் விற்கிறவனா இருந்தால் கள்ளச்சாராயம் விற்கிறது இல்லை. அதனால ஒரு பாத்திரத்தின் மேலே ஒரு பாட்டை எழுதுறதுக்கும் ஒரு நிஜமான ஒரு மனிதரை பார்த்து அதில் வந்து ஒரு டீன்னு ஒரு வார்த்தை வருது. இந்த வார்த்தையை நீங்கள் நேராக பார்த்து அவங்கள்ட்ட சொல்லியிருப்பீங்களா?
சரி, பாட்டில் வந்து டி டான்றதெல்லாம் சகஜம். சரி, ஒன்றை வச்சு நான் ஒரு பாட்டு பாட போகிறேன், அதில் டீன்னு வரும், பரவாயில்லைன்னு அவங்கள கேட்டிங்களா? அதே மாதிரி ஒரு கவிதை வருது, அந்த கவிதையினோட வார்த்தை எனக்கு வந்து டக்குன்னு ஞாபகம் வரல. ஆனால் அந்த கவிதையிலையுமே அதில் வந்து ஒரு சின்ன அத்துமீறல் இருக்குது. அவங்க விரும்பி பண்ணல. அது ஒரு பெண்ணை பார்த்து கவிதை எழுதும் போது வருது. நீங்கள் வந்து ஒரு கவிதையை எழுதி பிரசுரிக்கும் போது அது எந்த பெண்ணாக வேணா இருக்கலாம், உங்கள் மனசில் இருக்க பெண்ணாக இருக்கலாம். ஆனால் நேரடியாக ஒருத்தரை பச்சை சூடிதான்னு சொல்லி நீங்கள் ஒரு கானா பாட்டும் ஒரு கவிதையும் வடிக்கும் போது அதில் எல்லை மீறி போகும்போது உங்களால் அதை கட்டுப்படுத்த முடியல. ஆனால் அது வந்தாச்சு, வெளியே வந்தாச்சு, அது ஒலிபரப்பாயாச்சு, அது பதிவாயாச்சு. அது அவங்கள எந்த அளவுக்கு பாதிக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த பாதிப்புக்கு நீங்கள் ஏதாவது பதில் சொல்ல முடியுமா? ஆக எங்கே கோடு போடுறதுன்றது இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. நீங்கள் கோடு போட வேண்டிய இடம். அதாவது நான் வந்து எனக்கு வியூஸ் வேணும், ஏன் எல்லாருக்கும் தான் வேணும். ஒரு பத்திரிகையை வாங்கிட்டு நம்ம வீட்டில் வச்சுக்கிறதுக்காக வைக்கணும், இல்லை ஓசியில் வந்து சுண்டல் கொலு சுண்டல் கொடுக்குற மாதிரி கொடுக்கறதுக்காக பண்ணுறோம். Nothing comes free. நான் ஒன்று பண்ணேன்னா அதுக்கு எனக்கு ஒரு விலை கிடைக்கணும், அதிகமாக குறைவாக விலை கிடைக்கணும். நீங்கள் வந்து நம்ம இவர் ஒரு ஒர்க் பண்ணுறாரு, ஒரு மீடியா நடத்துகிறாங்க, ஒரு பத்திரிகை நடத்துகிறோம், ஒரு யூடியூப் நடத்துகிறோம், எல்லாத்துக்குமே நம்ம ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு ஒரு பலன் இருக்கணும். சில சமயத்தில் பொருளாதார ரீதியான பலன், சில சமயத்தில் வேறு பலன் இருக்கலாம். ஆனால் அந்த பலனை எதை விலையாக கொடுத்து அந்த பலனை நம்ம அனுபவிக்கிறோம்? யாரை அந்த இடத்துல பண்டமாக மாற்றுறோம்? நீங்கள் கண்டென்ட் கண்டென்ட் கண்டென்ட்ன்றீங்க. ஆக்சுவலி நீங்கள் சக மனிதரை கண்டென்ட்டாக மாற்றுறீங்க, அது கூட இல்லை, அவங்கள பண்டமாக மாற்றுறீங்க. நீங்கள் என்ன, நீங்கள் இல்லை. அதாவது அந்த இடத்த நோக்கி நம்ம போகிறோம் இல்லையா, அந்த மனப்பான்மையை நான் சொல்கிறேன். தனிப்பட்ட முறையில் யாரையுமே நான் சொல்ல, யாருமே அதை நீங்கள் விரும்பலைன்றதை நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் பிரச்சனை என்னென்னா கண்டென்ட் மேலே இருக்கக்கூடிய அதீதமான ஒரு ஆவல். அப்போது கால மாறாட்டத்தில் பல விஷயங்கள் மாறி வருது இல்லையா? அப்போது நீங்கள் ஒரு விஷயம் நல்லதுன்னு நினச்சாலும் நீங்கள் ஒரு விஷயத்தை அடுத்து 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 போகும்போது அது நம்மளுடைய கட்டுப்பாட்டை மீறி, நாம் நல்லதுன்னு நினைக்கிற நம்ம நல்ல வேல்யூஸ் நினைக்கிறது மீறி போகுது இல்லையா? அங்கே உங்களுடைய எல்லை எது? நீங்கள் போடுற கோடு எது? அந்த கோடு போடுறதுக்கான சாக் பீஸ் உங்கள் கையில் இருக்கா? நீங்கள் கையில் ஒரு கேமரா எடுத்துன்னு போகிறீங்களா, இன்னொரு கையில் அந்த சாக் பீஸ் எடுத்துன்னு போகிறீங்களா? அந்த கேள்வியை நீங்கள் கேட்டுக்கணும். நீங்கள் செய்யலைன்னு நான் சொல்லலை, செய்யணுன்றதை நீங்கள் ஒத்துக்கிறீங்க. இங்கே பல பேர் வந்து பொறுப்பாக தான் இருக்கணும், எங்களை குற்றம் சாட்டாதீங்க, பொறுப்பு இல்லாதவங்களை போய் கேளுங்கன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் நாமே பொறுப்புன்ற எல்லையை தாண்டுவோன்றதுக்கான உதாரணமாக அந்த கானா பாடலையும் கவிதையும் நான் வந்து அடையாளம் காட்டுறேன். அப்போது நம்மை அறியாமல் நாம் வந்து எல்லையை மீறுறோம், கோட்டை தாண்டுறோம். அப்போது அந்த கோடை வந்து ரொம்ப அழுத்தமாக போட வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்றத நினைவுபடுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. அதுதான் அவங்க வந்து திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. வியூஸும் முக்கியம், ப்ராபல்யமும் முக்கியம், அது மூலமாக பணம் வந்தால் அதுவும் முக்கியம்தான். ஆனால் அதெல்லாம் எதை நோக்கி போகணும் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு அக்கறை இருக்குல்ல. நீங்கள் ஏன் வீட்டை விட்டு வெளியில் வந்து ஒரு மைக்கை எடுக்கிறீங்க? நீங்கள் என்ன தான் என்டர்டெயின்மெண்ட் சொல்லுங்கள், என்ன தான் புகழ்னு சொல்லுங்கள், என்ன தான் வியூ சொல்லுங்கள், என்ன தான் ஆட் வேல்யூன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதோ ஒரு அக்கறை இருக்கனால தான் நீங்கள் வெளியில் வரீங்க. மீடியான்றது ஏதோ ஒரு பொது அக்கறையை காட்டுற விஷயம் அது. அந்த அக்கறையை நீங்கள் அடிப்படையில் அழுத்தமாக வச்சிங்கன்னா எல்லாம் மீற மாட்டீங்க. சக மனிதனை பண்டமாக மாற்ற மாட்டீங்க. ஃபாரின்லலாம் வந்து நிறைய நான் இந்த மாதிரியான இது கேட்டிருக்கேன். நீங்கள் வெர்ஜினான்ற கேள்விலாம் அங்கே ரொம்ப சாதாரணம். உன்னோட முதல் செக்ஸி எக்ஸ்பீரியன்ஸ் எப்போன்னு கேட்பாங்க. ஒரு 20 வயசு பொண்ணை பார்த்து கேட்பாங்க. அவள் சிரிச்சுட்டே மேபி when I was 16 அப்படின்னுவா. அப்போ சிரிச்சுனே சொல்லுவாங்க. இது வந்து நீ கடைசியாக லட்டு எப்போ சாப்பிட்ட அப்படின்ற மாதிரியான கேள்விக்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். நமது சமூகத்தில் அப்படி ஒரு கேள்வியோ பதிலோ இயல்பாக சாத்தியமில்லை. தனிப்பட்ட முறையில் வேணால் சாத்தியமாக இருக்கலாம். ஒரு ரெண்டு பேருக்கு நடுவில் வேணால் சாத்தியமாக இருக்கலாம். அதுவும் நாளைக்கு வந்து அது நம்ம இப்படி ஒன்று சொல்ல போக அவனோ அவளோ இதை என்ன நினைப்பாங்கன்ற ஒரு பயத்தோடு தான் நம்ம பேசுவோம். ஆனால் அது வந்து ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் பாலியல் சார்ந்த அந்த மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. அங்கே அந்த கேள்வி வரும், பதில் சொல்லுவாங்க. அங்கே வந்து ஒரு பாலியல் தொழிலாளிகிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஒரு வாரத்திற்கு எத்தனை பேரோட உறவு வச்சுப்பீங்கன்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணு அதுக்கு பதில் சொல்கிறாங்க. இங்கே ஒரு பாலியல் தொழிலாளியை கேமரா முன்னாடி கொண்டு வர முடியாது. ஒவ்வொரு சூழல்ன்றது ஒவ்வொரு விதமானது. அப்போது ஒரு சூழல்ன்றதை கணக்கில் எடுத்துக்காமல் நம்ம சில கேள்வி கேட்குறோம். சரி, நீங்கள் சொல்லுவீங்க அந்த கேள்விக்கு அங்கே பதில் சொல்லாமல் இருக்கலாமே, கரெக்டு. ஆனால் நீங்கள் கேட்டுட்டீங்க, ஒருத்தரை பார்த்துட்டு நீங்கள் வெர்ஜினான்றீங்க, இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பலை அப்படின்றாங்க. அது ரெண்டுமே நீங்கள் வந்து யூடியூப்பில் போடுங்க. போட்டால் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த பொண்ணு வெர்ஜின் இல்லை அதனால் பதில் சொல்லலை அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த பொண்ணு வெர்ஜினா இல்லையான்றது பிரச்சனை இல்லை, அது நம்ம பிரச்சனை இல்லை. அது பிரச்சனையா இல்லையான்றது முடிவு பண்ண வேண்டியது கூட அவங்க தான். அது. ஆனால் நீங்கள் இந்த கேள்வியை கேட்டு நோ கமெண்ட்ஸுன்ற பதில் வந்தால் கூட இந்த சமுதாயம் என்ன நினைக்கும்னா, அந்த பொண்ணு வந்து அப்படி தான் நினைக்கும். அப்போது நீங்கள் கேமராவை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், நான் வந்து உங்கள்கிட்ட பர்சனலாக சில கேள்வி கேட்க போகிறேன், பாலுறவு சம்மந்தமாக பாலியல் சம்மந்தமாக கேட்க போகிறேன். கேள்விகள் இதுதான், கேட்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு தான் நீங்கள் கேமரா ஆன் பண்ணணும்.
இல்லை, அப்படிதான்.
இல்லைன்னா பதில் சொல்ல விருப்பம் இல்லைன்றது இங்கே எப்படி புரிந்து கொள்ளப்படும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் எங்கே கிராஜுவேஷன் முடிச்சீங்கன்னு கேட்டால் அந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் +2 எவ்வளோ மார்க் வாங்கினீங்கன்னு கேட்குறத கூட பரவாயில்ல, பெரிய விஷயம் இல்லை. அதுவும் வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சவங்க வந்து ரொம்ப பெருமையோட நான் 40 மார்க் வாங்கினேன்னு சொல்லிவிடுவாங்க, அது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அந்தரங்கமான விஷயங்களை கேட்கும்போது நான் அந்தரங்கமான விஷயங்களை கேட்க போகிறேன்னு அப்படி கேட்குறோன்னு வச்சுங்களேன், பல பேர் வாயை திறக்க மாட்டாங்க, கிளம்புன்னு சொல்லிடுவாங்க. உங்களுக்கு வந்து மேற்கு நாடுகளில் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு கண்டென்ட் கிடைக்காது. அப்போ தான் இன்னொரு விஷயம் வருது மீடியாவில். அதாவது எதுவுமே சும்மா வராது. உங்களுக்கு ஒரு கண்டென்ட் வேணும்னா அந்த கண்டென்ட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு ஐடியாவை பிடிக்கிறீங்க.
ஒரு ஐடியா. அடுத்தது அதை வந்து எங்கே நீங்கள் வந்து அந்த ஐடியாவை வந்து நீங்கள் கொண்டு போக முடியும்னு பார்க்குறீங்க. உதாரணமாக நீங்கள் வந்து நீட் தேர்வை பற்றி நீங்கள் வந்து கண்ணகி நகரில் போய் பேச முடியாது. அங்கே போனால் அவங்களுக்கு வந்து வாழ்வாதார பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டியிருக்கும் இல்லையா? அப்போது எங்கே போய் என்ன கேட்கணும்னு உங்களுக்கு ஒரு களத்தை தேர்ந்தெடுக்கிறீங்க. அந்த களத்துக்குள்ளேயும் எல்லாத்தையும் போய் கேட்க முடியாது. பெண்களோட பிரச்சனை ஆண்கள்ட்டையும், ஆண்கள் பிரச்சனை பெண்கள்ட்டையும், மாணவர்கள் பிரச்சனையை வந்து பெரியவங்கள்ட்டையும் கேட்க முடியாது. ஸோ களம், மனிதர்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க. இதெல்லாம் தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்க அந்த கேள்விக்கு பதில் சொல்ல தயாராக இருக்காங்களான்னு பார்க்கணும். அப்போ என்ன அப்படின்னா, எல்லா மீடியாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அல்லது அவங்க அடிப்படையாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா ஒரு ஐடியாவை நீங்கள் வந்து திங்க் பண்ணி அந்த ஐடியா எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது, அது எந்த அளவுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுன்றதை முடிவு பண்ணணும். ஒருத்தரோ 2 பேரோ 20 பேரோ முடிவு பண்ணணும். இது எல்லா மீடியாவுக்கும் பொருந்துறது. அப்புறமா அதை எப்படி கொண்டு போகணுன்றதை ஒரு பிளான் பண்ணோம். யார்கிட்ட கொண்டு போகணும், எது மூலமாக அதை இன்புட்ஸ் கிடைக்குன்னு பண்ணோம். இதுக்கு எல்லாத்துக்கும் பேர் என்னென்னா ஒரு சிம்பிளாக உழைப்புன்றது.
வா.
இந்த உழைப்பை நீங்கள் போட்டிங்கன்னா அத்துமீறல் இருக்காது. நல்லா உழைக்கணும். எனக்கு 100 பேரை பார்த்தா 2 பேர் கண்டென்ட் கிடைக்கணும். அது சாலிடான கண்டென்ட்டாக இருந்தால் நான் 100 பேரை பார்க்கணும். நான் வந்து போலி 1996 97 போலி வைத்தியர்கள் சம்மந்தமாக பெரிய பிரச்சனை வந்தது. 2-3 பேர் இறந்து போயிட்டாங்க. 10ஆம் கிளாஸ் கூட பாஸ் பண்ணாதவங்க இன்ஜெக்ஷன் போடுறது அதெல்லாம் ஆரம்பித்து பலர் இருந்து. வட சென்னையில் அந்த மாதிரியான சின்ன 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 கிளினிக்குகள் நிறைய இருந்தது. நான் 2 நாள் வட சென்னையில் வெயிலில் அலைஞ்சேன். தெரு தெருவாக போயிட்டு 50-60 பேரை பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் எழுதுறேன். 2 பக்கம்தான். ஆனால் நான் அதுக்கு செலவு பண்ண நேரமும் இதுவும் இருக்குல்ல, அது வந்து ஜாஸ்தி. நான் இருந்த பத்திரிக்கை வந்து என்னை அப்படி டிமாண்ட் பண்ணுது, நீ 2 பேரை பார்த்துட்டு எழுதக்கூடாது, எனக்கு நீ இன்னும் பார்த்துட்டு வா, இன்னும் பாரு, அவங்கள கேளு, இவங்களை கேளு, இவங்களை கேளு, இவங்களை கேளு அப்படின்னு சொல்லுது. எங்கள் எடிட்டர் அப்படி கைட் பண்ணுறாங்க. எங்கள் பத்திரிகையில் அப்படி ஒரு மரபு இருந்தது. அந்த உழைப்புக்கு அப்புறமா ஒரு போலி வைத்தியர்களை பற்றி ஒரு கரிப்பு விடுறதுனா அதுதான் மக்களுக்கு பயன்படும். அப்படி வைரல் ஆகும்போது தான் நீங்கள் பணமும் சம்பாதிக்க முடியும், உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் இருக்கும். யாரையாவது வாயை பிடுங்கிட்டு நீங்கள் வந்து வைரல் ஆக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நாளைக்கு அந்த வாயை பிடுங்கப்படுறது நீங்களாவோ உங்கள் அண்ணன் தம்பியாவோ தங்கையாவோ அப்பா தம்பி இருக்கலாம். வாயை பிடுங்கிறது ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ஈஸி. பதில் வாங்காமே ஒரு பதில் வாங்குறது ரொம்ப ஈஸி. ஆனால் அவ்வளோ ஈஸியான வேலையை பண்ண வேண்டாம், இன்னும் கொஞ்சம் உழைச்சி. ஆனால் நீங்கள் கேட்குற சர்ச்சைக்குரிய கேள்விகளை பதில் சொல்கிறதுக்கு ஒருத்தன் இருப்பான், ஒரு பொண்ணு இருப்பாங்க, அவங்கள கண்டுபிடிங்க. அவங்க விரும்பி அந்த இதுக்கு பதில் சொல்லிட்டேன், என்ன வேணால் பதில் சொல்லிட்டேன், என்ன வேணால் கேள்வி கேளுங்க. அதில் பரஸ்பரமாக ஒரு ஒப்புதல் இருக்கணும். நான் இதை கேட்க போகிறேன், இதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பதில் சொல்லுங்கன்னு சொல்லிவிட்டு அப்புறமா கேமரா ஆன் பண்ணுங்க. என்ன வேணால் கேளுங்க, என்ன வேணால் பதில் சொல்லிட்டோம்.
இது இருந்ததுன்னா உங்களுக்கு கண்டென்ட்டில் ஏன் இப்படி இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா அது முழு ஒப்புதலோட வருது. நீங்கள் வந்து அடல்ட்ஸ் ஒன்லி படம்னா அதுக்கான ஒரு ஒப்புதலோட அடல்ட்ஸ் ஒன்லி படம் வருது. நீங்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய படத்தில் ஒரு அடல்ட் கண்டென்ட்டை கொண்டு வந்துட்டு சார் இதை மட்டும் வச்சுக்கிறேன் இதை மட்டும் வச்சுக்கிறேன்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அப்போது உங்களுக்கு என்ன கண்டென்ட் வேணும்? உங்களுக்கு அடல்ட் கண்டென்ட் வேணுமா? அல்லது உங்களுக்கு வந்து வெறும் என்டர்டெயின்மெண்ட் கண்டென்ட் வேணுமா? உங்களுக்கு அல்லது வந்து வேறு ஏதாவது ஒரு சும்மா ஜோக்காக வேணுமா? அல்லது வந்து டான்ஸ் அந்த மாதிரி வேணுமா? அதுக்கான இடத்த பார்த்து அதுக்கான உழைப்பை செலுத்தி சரியான நபரை சரியான களத்தை கண்டுபிடிச்சி பண்ணுங்க. அதற்கு தேவையான உழைப்பை செலுத்துங்கள். செலுத்தினீங்கன்னா இந்த அத்துமீறல் அப்படின்றது வராது. இந்த அத்துமீறல்னு ஒன்று வராட்டா அவங்களாம் இந்த பக்கம் வந்துடுவாங்க. யாரும் வந்து என்டர்டெயின்மெண்ட் வேண்டான்னு சொல்கிறவங்க கிடையாது இல்லையா நீங்கள்? ஆனால் என்டர்டெயின்மெண்ட்ற பேரில் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தானே கேட்குறீங்க. அவர் சொன்னார் இல்லையா, நம்ம வந்து பொது கருத்து பொது கருத்துன்னு சொன்னால், பொது கருத்து பொது கருத்துன்னு சொன்னால் தீண்டாமை ஒழிஞ்சிருக்காது. பொது கருத்து பொது கருத்துன்னு சொன்னால் பெண்கள் படிக்க வந்திருக்க மாட்டாங்க. பொது கருத்து பொது கருத்துன்னு சொன்னால் விதவைகள் உயிரோடு இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ பொது கருத்து கேட்டுக்கிறது இல்லை, நம்மெல்லாம் பொது கருத்தை வடிவமைக்கக்கூடிய இடத்துல இருக்கோம். அப்போ அதுக்கு பின்னால் ஒரு பொறுப்பு இருக்குது, ஒரு சிந்தனை இருக்குது. அதை வந்து நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம முன்ன சொல்லுவாங்க பேனாவை திறக்கும் போதுன்னு சொல்லுவாங்க, இப்போ வந்து கம்ப்யூட்டரை திறக்கும் போதுன்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் மைக் ஆன் பண்ணும்போது இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். உழைப்பு, பொறுப்பு, அந்த கோடு அதை இருக்கணும். இது மூணு இருந்ததுன்னா நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாக மாட்டோம். நம்மளை அறியாமலேயே அறிந்து, நீங்கள் அறிஞ்சு பண்ணுறீங்கன்னு சொல்லலை, அவங்களும் அப்படி சொல்லலை, நம்மை அறியாமலேயே நம்ம அத்துமீறோம் இல்லையா, இந்த அத்துமீறலை நம்ம தவிர்த்திடலாம்.